Hi friends, welcome to Yashikar. Super ஹிட்டான serial, ஆனால் கேரக்டர் ஏன் சேஞ்ச் ஆகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி. எஸ், நம்மளோட ஜீ தமிழர் சூப்பர் ஹிட்டாக போயிட்டுருக்க ஒரு சீரியல் தான் சடனாக ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. இப்போ ரீசெண்டாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் நடந்துகிட்ருக்கு. எஸ், நம்மளோட சூப்பர் ஹிட் சீரியல் அண்ணா நல்ல ஒரு டிஆர்பி வாங்கிட்டு இருக்காங்க. ரீசெண்டாக கூட ஹை வோல்டேஜான ஒரு ட்ராக், ரத்னா வந்து சூசைட் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ட்ராக். தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் இந்த மாதிரி ரீப்ளேஸ்மெண்ட்லாம் நடக்க தான் செய்யும். ஆனால் என்ன பண்ணுறது? ஆனால் நாலாவது ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்றது தான் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாமல் இருக்குது. கண்டினியூஸாக இந்த கேரக்டர் மட்டும் நிலையாகவே இல்லை, ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வந்து நடந்துகிட்டே இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து தாரா இருந்தாங்க, அப்புறம் தர்ஷு இருந்தாங்க. இப்போ வந்து டான்ஸ் ஜோடி டான்ஸில் பெர்ஃபார்ம் பண்ண கௌரி இருந்தாங்க. இப்போ மறுபடியும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட், ஃபோர்த்து டைமாக ஒரு பர்சன் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஆகியிருக்காங்க. இவங்களோட நேம் வந்து சுசித்ரா. ரொம்பவே அழகாக க்யூட்டாக தான் இருக்காங்க. இவங்க ஒரு மாடல். இது வரைக்கும் எந்த சீரியல்லையுமே இவங்களை பார்த்த மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் ரொம்ப அழகாக இருக்காங்க அந்த கேரக்டருக்கு. கண்டிப்பாக அப்கமிங்கில் இவங்களுமே சூப்பராக நடிப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். அண்ணா சீரியலை பொறுத்த வரைக்கும் தங்கச்சிங்க தான் முக்கியமான கதாபாத்திரம். அப்படி இருக்கும்போது அந்த கேரக்டரை வந்து இத்தனை முறை சேஞ்ச் பண்ணுறது வந்து கொஞ்சம் ஏற்றுக்க முடியாமல் தான் இருக்குது. கண்டிப்பாக அப்கமிங்கில் ஒரு பர்சன் ஒரு கேரக்டரில் வந்து ஜெல் ஆகிறதுக்குள்ளேயே மறுபடியும் ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் அப்படின்னு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த கேரக்டர் சேஞ்ச் பண்ணுறதுக்கு ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு பெர்மனெண்ட்டாக சுசித்ராவே இருந்தாங்கன்னா நல்லா தான் இருக்கும். பாப்போம், வெயிட் பண்ணி. இதில் கௌரி ஏன் திடீர்னு சீரியலை விட்டு விலகுனாங்க அப்படிங்கிறத பற்றி தெரியலை. ஏதாவது மூவி ப்ராஜெக்ட் அந்த மாதிரி ஏதாவது புது ஆஃபர்ஸ் வந்திருக்கலாம், மேபி அதுக்காக கூட விலகிருக்கலாம்.